நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இந்த வீடியோவில் ஞாபக மறதி எதனால் ஏற்படுகிறது, ஞாபக மறதி அதிகரிக்கும் உணவுகள் மற்றும் வயதான காலத்தில் ஏற்படும் ஞாபக மறதியை போக்க அதன் வழிமுறைகள் என்ன என்பது பற்றி இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்கலாம். தூக்கம் இல்லாமை. தூக்கமின்மை மறதி மற்றும் நினைவாற்றல் இழப்பு போன்ற பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இருண்ட அறையில் 6 முதல் 8 மணி நேரம் தூங்குவது மூளையின் செயல்பாட்டிற்கு உதவும். உங்கள் உடல் மூளைக்கும் போதுமான ஓய்வு கிடைக்கும். மேலும் நீங்கள் திறம்பட செயல்பட முடியும். வழக்கமான தூக்க பழக்கம் நினைவாற்றல் இழப்பு மற்றும் மறதியை சமாளிக்க உதவும். மன அழுத்தம். நினைவாற்றல் இழப்புக்கு மன அழுத்தம் ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம். ஒரு கட்டத்தில் மக்கள் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை அல்லது தொழில் வாழ்க்கை காரணமாக மன அழுத்தத்தை அனுபவிக்கலாம். இது சாதாரணமானது. மன அழுத்தத்திற்கு ஆரம்ப நிலையிலேயே சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும். அதற்கு சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் அது நினைவாற்றல் இழப்பு மற்றும் பிற நோய்களுக்கு வழிவகுக்கும். மனச்சோர்வு. மன அழுத்தம் மற்றும் பதட்டம் ஆகியவை ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இந்த நிலைமை நினைவாற்றலுக்கு வழிவகுக்கிறது மட்டுமல்லாமல் பல்வேறு மனநோய்களுக்கும் வழிவகுக்கும். அவை ஆபத்தானவை. மனச்சோர்வு உள்ளவர்கள் அதை வெவ்வேறு வழிகளில் வெளிப்படுத்துகிறார்கள். அவர்கள் அதை சொல்லும் வரை அவர்களுக்கு மனச்சோர்வு இருப்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். உங்கள் சக மனிதர்களிடம் எப்போதும் கருணையுடன் இருங்கள். ஏனென்றால் மக்கள் தங்கள் வாழ்க்கையில் என்ன செய்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. ஒரு சிறிய செயல் ஒருவரின் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரும். எதிர்மறையான வார்த்தைகள் கூட குறைத்து புறக்கணித்து மக்களிடையே நேர்மறையை பரப்புங்கள். தைராய்டு பிரச்சனைகள். தைராய்டு சுரப்பிகள் மற்றும் வளர்சிதை மாற்றத்தின் ஒழுங்குபடுத்தப்படுகின்றன. தைராய்டு சுரப்பிகள் சரியாக வேலை செய்யவில்லை என்றால் அவை உங்கள் நினைவாற்றலை பாதித்து நினைவாற்றல் இழப்பை ஏற்படுத்தும். தைராய்டு சுரப்பிகள் செயலிழந்தால் ஹைப்போதைராய்டிசம், உடல் செயல்முறை மெதுவாக இருக்கும் மற்றும் உங்கள் தைராய்டு சுரப்பிகள் அதிகமாக செயல்பட்டால் ஹைப்பர் தைராய்டிசம், அவை உடல் செயல்முறையை துரிதப்படுத்தலாம். ஹைப்போதைராய்டிசம் உங்கள் மந்தமான சோம்பேறியாகவும் உணர வைக்கும். வைட்டமின் B12 குறைபாடு. வைட்டமின் குறைபாடு நினைவாற்றல் இழப்பு போன்ற மூளை செயல்பாடுகளின் குறைபாடுகளை ஏற்படுத்தும். உங்கள் உணவில் போதுமான வைட்டமின் B12 நிறைந்துள்ள உணவுகளை சேர்க்காத போது நினைவாற்றல் இழப்பு பிரச்சனைகளை நாம் சந்திக்க நேரிடும். முட்டை, பால் பொருட்கள், இறைச்சி, கோழி மற்றும் கடல் உணவுகள் போன்ற உணவுகளில் வைட்டமின் B12 நிறைந்துள்ளது. உங்களுக்கு வைட்டமின் B12 குறைபாடு இருந்தால் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தவும். நினைவாற்றல் இழப்பை சமாளிக்க பல கூடுதல் மருந்துகள் உள்ளன.
நீங்கள் உண்ணும் சப்ளிமெண்டில் எப்போதும் கவனமாக இருங்கள். ஏதேனும் மாத்திரைகள் அல்லது சப்ளிமெண்ட்ஸ் எடுப்பதற்கு முன் எப்போதும் உங்கள் மருத்துவரை அணுகவும். சொந்தமாக எந்த மாத்திரையும் எடுக்க வேண்டாம். வைட்டமின் B12 செயல்பாட்டிற்கு முக்கியமானது மட்டுமல்ல, உங்கள் ஆரோக்கியத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாகவும் செயல்படுகிறது. மது அருந்துவது மூளையின் செயல்பாட்டில் குறுக்கிட்டு உங்கள் நரம்பு செல்களை பாதிக்கும். அதிகப்படியான ஆல்கஹால் உட்கொள்வது உங்கள் மூளை செல்களை பாதிக்கலாம் மற்றும் சேதப்படுத்தும். பலர் மது அருந்துகிறார்கள் மற்றும் ஆல்கஹால் பயன்பாட்டு கோளாறு கண்டறியப்படுகிறது. AUD உடையவர்கள் குறுகிய கால அல்லது நீண்ட கால நினைவாற்றல் இழப்பை சந்திக்க நேரிடும். குடிப்பதற்கு புகைப்பிடிப்பதற்கும் முன் எப்போதும் கவனமாக இருங்கள். மருந்து. சில மருந்துகள் உட்கொள்ளும் போது ஞாபக மறதி பொதுவானது. மருந்து உட்கொள்வதை நிறுத்திய பிறகு நினைவாற்றல் இழப்பு தொடர்ந்தால் உங்கள் மருத்துவரை அணுகவும். நினைவாற்றல் இழப்புக்கான சிகிச்சைகள் என்ன என்று பார்க்கலாம். நினைவாற்றல் இழப்பு ஒரு பொதுவான பிரச்சனை மற்றும் சிகிச்சை அளிக்கப்படலாம் அல்லது நினைவாற்றல் இழப்புக்கு மருத்துவ சிகிச்சைகள் தேவையில்லை மற்றும் சிறிய வாழ்க்கை முறை மாற்றங்களால் அவற்றை குணப்படுத்த முடியும். ஆனால் வாழ்க்கை முறை மாற்றங்களுக்கு பிறகு உங்கள் நினைவாற்றல் இழப்பு மோசமாகிவிட்டால் உங்கள் மருத்துவரின் சிகிச்சைப்படி தேவைப்படலாம். மனதளவில் சுறுசுறுப்பாக இருங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை போலவே மன ஆரோக்கியமும் முக்கியமானது. உங்கள் உடல் நலனுக்காக நீங்கள் உடற்பயிற்சி செய்து ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள். மனநலம் ஆரோக்கியமாக இருக்க உங்கள் மூளை சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க சில பயிற்சிகளை செய்ய வேண்டும். ஒரு சிறந்த மனம் ஒரு பிசாசின் பட்டறை. எனவே உங்களை எப்போதும் பிஸியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நினைவாற்றலை மேம்படுத்த விளையாட்டுகள் உள்ளன. நினைவக அட்டைகள் மற்றும் குறுக்கெழுத்து புதிர்கள் நினைவக இழப்பிற்கு உதவும் சில விளையாட்டுகள். தியானம் உங்கள் மனதை அமைதிப்படுத்த உதவும். மேலும் நீங்கள் எந்த கவலையும் அனுபவிக்க மாட்டீர்கள். உங்களுக்குள் அமைதியை அனுபவிப்பீர்கள் மற்றும் நினைவாற்றல் இழப்பு அத்தியாயங்கள் மெதுவாக குறையலாம். சமூக தொடர்பு உங்கள் கவலையை குறைக்கவும் உங்கள் மனச்சோர்வின் அளவை குறைக்கவும் உதவும். நீங்கள் வசதியாக இருக்கும் நபர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். உங்கள் நண்பர் மற்றும் குடும்பத்தினருடன் நன்றாக பழகவும். இது உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் வலுவான உறவை உருவாக்கும். இவை தனிமை மற்றும் மனசோர்வை எதிர்த்து போராட உதவும். நீங்கள் விஷயங்களை மறந்து விட்டால் அவற்றை ஒழுங்கமைக்க முயற்சிக்கவும். நீங்கள் செய்ய வேண்டிய அனைத்து முன்கூட்டியே கவனியுங்கள். ஒரு பணி முடிந்த பிறகு செய்ய வேண்டிய பட்டியலில் சரிபார்க்கவும். உங்கள் பணியை மறக்காமல் இருக்க பட்டியல் எப்பொழுதும் உங்களுடன் வைத்திருங்கள்.
உங்களுக்குள்ளேயே மீண்டும் மீண்டும் விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருங்கள் அல்லது சத்தமாக சொல்லுங்கள். இது உங்கள் ஞாபக மறதி உதவக்கூடும். ஒரே நேரத்தில் பல சிறிய விசேஷங்களை செய்யாதீர்கள். நீங்கள் அதை திறம்பட செய்யாமலும் இருக்கலாம். உங்கள் வேலையை முடித்துவிட்டு அடுத்த இடத்திற்கு செல்லுங்கள். உங்கள் கவன சிதறல்களை கட்டுப்படுத்தி சிறிய விஷயங்களுடன் இணைந்து முயற்சிக்கலாம். இது ஞாபக மறதிக்கு உதவும். நன்கு உறங்கவும். தூக்கம் என்பது உங்கள் நினைவுகள் அப்படியே இருக்க உதவும். உங்கள் மூளைக்கு ஓய்வு கொடுப்பது ஞாபக மறதி பிரச்சனைக்கு உதவும். ஒரு வயது வந்தவருக்கு 9 மணி நேர தூக்கம் அவசியம். ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள். ஆரோக்கியமான உணவு உங்கள் உடலை மட்டுமல்ல உங்கள் மூளையை வளர்க்கிறது. நொறுக்கு தீனிகளை அதிகமாக உட்கொள்ள வேண்டாம். அவை உங்கள் மூளையின் செயல்பாட்டை மழுங்கடிக்க கூடும். பழங்கள், காய்கறிகள், கடல் உணவுகள் உங்கள் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவும். நாள்பட்ட நிலைமைகளை நிர்வகிக்குங்கள். உங்களுக்கு வேறு ஏதேனும் மருத்துவ நிலை இருந்தால் அதை கட்டுப்படுத்தவும், அதை சரிபார்க்கவும் முயற்சிக்கவும். உங்கள் நீரிழிவு, இரத்த அழுத்தம், கொழுப்பு மற்றும் உடல் எடையை நிர்வகித்துக் கொள்ளுங்கள். மற்ற மருத்துவ நிலைமைகளை உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். எப்போதும் ஆரோக்கியமாக எடை பராமரிக்குங்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தும் உணவுகள், வைட்டமின் மற்றும் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை உட்கொள்ளுங்கள். சிறிய ஏமாற்று உணவுகளாக பசியை திருப்திப்படுத்தலாம். உங்கள் சோதனை தவறவிடாதீர்கள். உங்களுக்கு ஏதேனும் அசாதாரண அறிகுறிகள் இருந்தால் எப்போதும் உங்கள் மருத்துவரை அணுகவும். ஞாபக மறதி ஏற்படுவது பொதுவானது. ஆனால் அது உடல் நல பிரச்சனையாக மாறும்போது அதை கையாளுவது கடினம். நினைவாற்றல் இழப்பை கையாளவும் தடுக்கவும் கீழே குறிப்பிட்டுள்ள சில யோசனைகளை கண்டுகொள்ளலாம். பழங்கள் மற்றும் காய்கறிகளை உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் உணவில் அதிக பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்க்கவும். இது சமச்சீரான உணவை பெற உதவும். சிவப்பு இறைச்சியை விட மீன் போன்ற உணவுகளை உங்கள் மூளை ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் அதிக ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. டார்க் சாக்லேட், பெர்ரி, நட்ஸ், முழு தானியங்கள், வெண்ணெய், வேர்க்கடலை மற்றும் காஃபி போன்ற உணவுகள் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவும். அனைத்து நேர்மறையான விஷயங்களையும் ஈர்க்க உங்கள் மூளைக்கு பயிற்சி அளிக்கவும். நீங்கள் நினைக்கும் விதம் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. உங்கள் எதிர்மறை எண்ணங்களை அடக்குங்கள். உங்கள் நினைவாற்றலை மேம்படுத்த கேம்கள் விளையாடுங்கள். இது உங்கள் மூளையை ஈடுபடுத்துவதோடு உங்கள் நினைவாற்றலை மேம்படுத்தும். சரியாக தூங்குங்கள். உங்கள் தூக்கம் எந்த வேலைக்காகவும் தியாகம் செய்யாதீர்கள். உறங்கும் நேரங்களில் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் மூளைக்கு ஓய்வெடுக்க உதவும். உறங்கும் நேரத்தில் அதிக உடற்பயிற்சிகளை செய்யாதீர்கள் மற்றும் இரவின் எப்போதும் அதே தூக்க நேரத்தை பராமரிக்கவும்.
உங்கள் தினசரி செயல்பாடுகளை ஒழுங்கமைக்கவும். நன்றாக தூங்கவும். இந்த வழக்கத்தை உங்களுக்கு ஞாபக சக்தி குறைபாட்டை போக்க உதவும். மன அழுத்தத்தை நிறுத்துங்கள். எதற்கும் அழுத்தம் கொடுக்காதீர்கள். உங்கள் மூளையை பாதிக்கக்கூடிய எந்த வகையான மன அழுத்தத்தையும் தவிர்க்கவும். யோகா மற்றும் பிற உடல் செயல்பாடுகள் மன அழுத்தத்திற்கு உதவலாம். சிகரெட் பிடிப்பது மூளையின் செயல்பாட்டை குறைக்கிறது மற்றும் நினைவாற்றல் இழப்பை ஏற்படுத்துகிறது. நீங்கள் வயதாகும் போது இவை மோசமாகலாம். மனச்சோர்வு, அல்சைமர் நோய் மற்றும் பார்க்கின்சன் நோய் போன்ற வேறு சில மருத்துவ நிலைகளாலும் நினைவாற்றல் இழப்பு ஏற்படுத்தக்கூடும். எனவே எப்போதும் பரிசோதனை செய்து உங்களுக்கு ஏதேனும் அறிகுறிகள் தென்பட்டால் மருத்துவரை அணுகவும். உங்கள் நினைவாற்றல் இழப்பு நீரிழிவு மற்றும் கொலஸ்ட்ரால் போன்ற பிற சுகாதார நிலைகளை குறிக்கலாம். எனவே வருடத்திற்கு 2 முறை உடலை பரிசோதனை செய்து கொள்வது மிகவும் அவசியம். கடைசியாக, நினைவாற்றல் இழப்பு என்பது ஒரு பொதுவான பிரச்சனையாகும். வாழ்நாளில் ஒரு முறையாவது எல்லோரும் இந்த நோயால் பாதிக்கப்பட்டிருப்போம். நினைவாற்றல் இழப்பு குறுக்கிட்டு உங்கள் வாழ்க்கை தரத்தை பாதிக்கும் போது நீங்கள் மருத்துவர் உதவியை நாட வேண்டும். ஆரம்ப கட்டங்களில் உங்கள் மருத்துவரை அணுகும்போது நல்ல பலன் பெறலாம். தாமதித்தால் அது குணப்படுத்த முடியாத வியாதியாக மாறிவிடும். சொந்தமாக மருந்துகளை எடுத்துக்கொள்ளாமல் மருத்துவரின் ஆலோசனைப்படி மருந்துகளை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. இது போன்ற ஆரோக்கியமான தகவல்கள் பெற எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.